கல்யாணத்துக்கு அப்புறமா வந்துட்டு நம்மளுடைய ஜோதிகா வந்துட்டு படத்தை நடிக்கிறத அறவே வந்துட்டு முழுக்க போட்டுட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்துட்டு 2 பசங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லை, tamil சினிமா உலகத்திலே வந்துட்டு ரொம்பவே கியூட்டான கப்பிள்ஸ் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது வந்துட்டு இன்ன வரைக்கும் சூர்யா ஜோதிகா அப்படின்னு தான் சொல்லுவாங்கங்க. மேலும் வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு கல்யாணத்துக்கு அப்புறமா ஜோதிகா அவர்கள் வந்துட்டு 36 வயது நிலை படத்தை நடிச்சிருந்தாங்க. அந்த படம் வந்துட்டு tamil மக்களிடம் நல்லா ரீச் ஆச்சு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு ஜோதிகா நடிக்கிறாங்க அப்படின்றதுக்காகவே வந்துட்டு அந்த படம் செம்ம ஹிட் ஆச்சுன்னா பாத்துக்கோங்க. அதை தொடர்ந்து ஜோதிகா வந்துட்டு தற்போது மகளிர் மட்டும் படத்தை வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த படத்தோட டீசர் மட்டுமே கிட்டத்தட்ட யூடியூப்ல 25 லட்சம் வியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, பலாயிரக்கணக்கான லைக்ஸும் வந்திருக்குன்னா பாத்துக்கோங்க. இதை தொடர்ந்து ஜோதிகாவுக்கு மறுபடியும் வந்துட்டு நடிக்கணுன்ற ஆசை வந்திருக்கு. ஆனா தன்னை சுற்றி மட்டுமே மையமாக கொண்ட கதைகளை மட்டுமே நடித்து வந்துட்டு இருக்காங்க ஜோதிகா. அது மட்டும் இல்லைங்க, தற்போது பாலா கூட ஒரு படத்துல வந்துட்டு நடிக்கிறதுக்கு ஒப்பந்தமாயிருக்காங்க ஜோதிகா. பாலா கூட நடிக்கிறதுக்கு அஜித், விஜய், சூர்யா போன்ற முன்னணி ஹீரோக்களே வந்துட்டு ரொம்பவே பயப்படுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்களுடைய நடை உடை எல்லாத்தையுமே மாத்திடுவார் நம்மளுடைய பாலா. அது மட்டும் இல்ல, அவார்டு வாங்குறதுக்காக படம் எடுக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்களையும் ஹீரோயின்ஸும் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு கொடுமைப்படுத்திடுவார்னா பாத்துக்கோங்க. நம்மளுடைய பரதேசி படத்துல அதர்வாவை பார்த்து பார்த்தீங்களா, அதே மாதிரி தாங்க இப்போ ஜோதிகா அவர் கையில கிடைச்சா சும்மா விடுவாங்களா? ஜோதிகாவை அவர் படத்துல போட்டு வாட்டி வதக்குறாரு போல் இருக்கு. ஆமாங்க, ஜோதிகாவுக்கு வந்துட்டு அவர் படத்துல ஒரு சாதாரண குடிசை வாசியா வந்துட்டு நடிச்சிருக்க ரோல் கொடுத்துருக்காருன்னா பாத்துக்கோங்க. ஏங்க, இதுக்கு முன்னாடி ஜோதிகாவை நம்ம எந்த படத்துலங்க குடிசை வாசியா பார்த்திருக்கோம்? இந்த ரோல் வந்துட்டு ஜோதிகாவுக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு தெரியலங்க. ஆனா கண்டிப்பா வந்துட்டு பாலா அதுக்காகவே வந்துட்டு ஜோதிகாவை குடிசை வாசியாவே ஒட்டுமொத்தமா மாத்துறதுக்காக பயங்கரமா ஜோதிகாவை கஷ்டப்படுத்துவான்றதுல மட்டும் எந்த ஒரு டவுட்டும் இல்லைன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் அந்த அளவுக்கு எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.